என் அன்பு தங்கமே, 3 ஆண்டுகளுக்கு பிறகு என் குழந்தை நீ எதிர்பார்த்த நல்ல விஷயம் ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. என்னதான் நாம் வாழ்க்கையில் எத்தனை முயற்சிகளை செய்தாலும் நாம் நினைத்தது மட்டும் ஏன் நம் வாழ்க்கையில் நடக்காமல் போய்விட்டது என்று என் பிள்ளை மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் இன்று இந்த தாயானவள் உனக்கு நல்ல செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். எத்தனை வருடங்களாகவோ நீ காத்திருந்து ஒரு விஷயத்தை பெற முடியாமல் தவித்து நின்றது உண்மைதானே. என் பிள்ளைக்கு அது கிடைத்துவிடும் என்கின்ற மனநிறைவோடு நீ எப்பொழுதும் உனக்கான விஷயங்களை மட்டும் சரியாக செய்து கொண்டிருந்தாயல்லவா? நாட்கள் சென்று கொண்டே இருக்கிறது என்று ஒரு நாளும் நீ வேதனைப்பட்டது கிடையாது. நிச்சயமாக நமக்கானது என்று கிடைக்க வேண்டும் என்று விதி இருக்கின்றதோ அன்றுதான் நமக்கு கிடைக்கும் என்று என் குழந்தை நீ நம்புகின்றாயல்லவா? உன்னுடைய அந்த நம்பிக்கைக்கான பலன்தான் இன்று உன் கைகளில் கிடைக்கப் போகின்றது. உன் காத்திருப்பு, உன்னுடைய பொறுமை, இந்த இரண்டும் உனக்கு வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டதை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றது. எத்தனை காலம் இப்படியே நம் வாழ்க்கையில் எல்லாம் நடக்கும் என்று நீ வேதனைப்படுவதை எல்லாம் நிறுத்தினாய். அதை என்று நிறுத்தினாயோ அன்றே உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பித்து விட்டது. என் பிள்ளையே, இந்த வராகி உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுப்பாள், உனக்கான நல்ல நேரத்தினை உருவாக்கி கொடுப்பாள் என்கின்ற உன்னுடைய அந்த நம்பிக்கை இன்று என் முன்னால் உன்னை நிற்க வைத்திருக்கின்றது. அம்மாவின் அன்பினை உனக்கு முழுமையாக கிடைக்க வைத்திருக்கின்றது. எப்பேற்பட்ட கஷ்டங்கள், எப்பேற்பட்ட சோதனைகள் என்று வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பாதைகளை சற்று திரும்பி பார்ப்பாயானால் இன்று நீ அடைகின்ற இந்த விஷயம் உனக்கு அத்தனை பெரிய பொக்கிஷமாக தெரியும். என் பிள்ளை, வாழ்க்கையின் மீது நீ கொண்டிருக்கின்ற உன்னுடைய அளவு கடந்த நம்பிக்கை, இதுதான் நமக்கானது என்று நீ எண்ணுகின்ற உன்னுடைய அந்த எண்ணம், இவையெல்லாம் இந்த வாழ்க்கையை உனக்கு நல்லபடியாக கொடுக்கத்தான் போகின்றது.
எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் நீ பல சோதனைகளை சந்தித்துவிட்டு எப்படி இந்த வாழ்க்கையை நாம் வாழப்போகிறோமோ என்று தெரியாமல் விழிபிதுங்கி நின்று கொண்டிருந்த நேரத்தில் உன் தாயானவள் என் வாக்கினை கேட்டு நாம் வாழ்ந்து விடலாம் என்கின்ற நம்பிக்கையை உனக்குள் கொண்டு வந்தாயல்லவா? அந்த நொடி முதல் இந்த வராகி உன் வாழ்க்கைக்கு பொறுப்பெடுத்து கொண்டேன். என் பிள்ளை, உன்னுடைய சந்தோஷம் எதில் இருக்கின்றது? எந்த விஷயத்தை நீ தேடிக்கொண்டிருக்கின்றாய்? எந்த விஷயத்திற்காக இந்த வாழ்க்கையில் நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய் என்பதனைத்தான் உன் தாயானவள் புரிந்து கொண்டு அதை உன் கைகளில் கொண்டு சேர்க்க வந்திருக்கின்றேன். எவ்வளவுதான் நானும் இந்த வாழ்க்கையில் சோதனைகளை தாங்குவது, எனக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கும் என்று நீ சொன்ன அந்த வார்த்தைதான் இன்று அந்த விடிவு காலத்தை உனக்கு கொண்டு வந்திருக்கின்றது. என் பிள்ளை, மனதால் நீ சந்தித்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல தீர்வு ஒன்று சர்வ நிச்சயமாக கிடைக்கும். எல்லா நேரத்திலுமே என் பிள்ளை உனக்கு கிடைத்ததை எண்ணி நீ பெருமைதான் பட்டிருக்கின்றாய். என்ன கிடைத்தாலும் அது நமக்கு போதும் என்று நீ எண்ணி இருக்கின்றாய். எவ்வளவுதான் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்தாலும் நமக்கு போதும் என்ற மனமே எப்பொழுதும் உயர்வானது என்று என் பிள்ளை நீ நினைக்க தொடங்கி இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கானது எல்லாவற்றிலும் நீ மன திருப்தியோடு இருக்க பழகியதுதான் இன்று உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயம் உன் கைகளில் கிடைப்பதற்கான முக்கியமான காரணமும் கூட. என் பிள்ளை, நீ அனுபவித்த வேதனை, நீ பட்ட சோதனை என்று எல்லாம் எனக்கு தெரியும். நீ வேண்டுமானால் இவை எல்லாவற்றையும் கடந்து உன் மனதிற்குள் இருக்கின்ற அத்தனை தேவையற்ற எண்ணங்களையும் விடுத்து வராகி மீது நம்பிக்கை கொண்டு கடந்து வந்திருக்கலாம். ஆனால் உன் தாயானவள் நான் அப்படி வந்துவிட முடியாதல்லவா? எனக்கு என் பிள்ளையின் வாழ்க்கை அத்தனை முக்கியமானது. என் குழந்தை நல்லபடியாக இருக்க வேண்டும். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் ஏற்படுகின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் நல்ல தீர்வு கொடுக்க வேண்டும் என்பது மட்டும்தான் என்னுடைய எண்ணமாக எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தை, நீ செய்வது சரி, நீ செல்கின்ற பாதை சரி, நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் மிகவும் சரியானது.
உன் தாயானவள் நான் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் அதைவிட சரியானது. நீ ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்து செய்யும் பொழுது அது உனக்கு சரியானதாக இருக்கும் பட்சத்தில் நான் நிச்சயமாக அதை உனக்கு செய்து கொடுப்பேன். அப்படி இல்லாத பொழுது அது உனக்கு சரிப்பட்டு வராது என்று எனக்கு தோன்றினால் அதை நானே முன்னின்று தடுத்தும் நிறுத்துவேன். அதே நேரத்தில் நீ ஒரு செயலை செய்யாமல் விட்டு விடுகிறாய் என்றால் அது உன் வாழ்க்கைக்கு மிகவும் அவசியம். அதை நீ செய்துவிட்டால் இந்த வாழ்க்கைக்கான முழுமையான பலன்களும் உனக்கு கிடைத்துவிடும் என்பது எனக்கு தோன்றினால் நான் நிச்சயமாக அந்த செயலை உன்னை எப்பாடுபட்டாவது செய்ய வைத்து விடுவேன். நல்லதை நீ தவிர்த்து விடக்கூடாது. அதே நேரத்தில் தீய விஷயங்களை நீ அடைந்து விடவும் கூடாது. இந்த இரண்டிலும் எப்பொழுதுமே அதிக கவனத்தோடு நீ இருக்க வேண்டும். என் பிள்ளை, இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாமே ஏதோ ஒரு வகையில் உனக்கு நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்கான அத்தனை சோதனைகளிலும் இருந்தும் உன்னை நீ மீட்டு கொண்டு வர வேண்டும். இது நாள் வரையிலும் கடந்து வந்த கஷ்டமான பாதைகள் எல்லாமே எப்படி உனக்கு மனதிற்குள் சோதனையை கொடுக்காமல் மனதிற்குள் இதுவும் கடந்து போகும் என்கின்ற தைரியத்தை கொடுத்ததோ அதுபோல இனி இருப்பதையும் இனி நடக்கவிருப்பதையும் நீ கடந்து வந்து விட்டால் போதும். முக்கால்வாசி கிணறை தாண்டிவிட்ட உனக்கு இன்னும் கால்வாசி கிணறை தாண்டுவது ஒன்றும் அத்தனை பெரிய கடினமான விஷயம் கிடையாது. அதை உன்னால் எளிதாக கடந்து வர முடியும். என் பிள்ளையே, இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை நீ நினைவில் வைத்துக்கொள். ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாய் என்றாலோ, உன்னோடு வந்து சேர வேண்டும் என்று நீ விரும்புகிறாய் என்றாலோ, என் பிள்ளையே, அந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்று ஒன்று இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? அந்த விஷயம் உனக்கானதுதான் என்றால் நீ எத்தனை மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் சரி, எத்தனை காலம் கடந்து நின்றாலும் சரி, அது உன்னிடத்தில் வந்து உன் கைகளில் சேர்ந்து விடும். அதே நேரத்தில் அது உனக்கானது இல்லை என்றால் நீ எவ்வளவு அருகில் இருந்தாலும் அது உன்னை வந்து சேரப்போவது இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். எது எது எங்கென்று விதிக்கப்பட்டிருக்கின்றதோ அது அது அங்கங்கு போய் சேரும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் தர நினைப்பது எல்லாமே நல்ல விஷயங்கள் மட்டும்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
என் பிள்ளையே, இந்த காலத்தினுடைய சூழ்நிலைகள் மாறுகின்ற பொழுது உன்னால் மாறிவிட முடியவில்லையே என்று எண்ணித்தானே நீ வருந்துகின்றாய். எல்லா விதமான மாற்றங்களையும் நீ உன் வாழ்க்கையில் கொண்டு வந்துதான் ஆக வேண்டும். நல்ல மாற்றங்கள் நல்ல திருப்பங்களை கொண்டு வந்து உனக்கு நல்லதொரு அமைதியையும் நல்லதொரு சந்தோஷத்தையும் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, எப்படியும் இந்த வாழ்க்கை உனக்கானதை இப்பொழுது இல்லை என்றாலும் சில நாட்களில் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, எத்தனை தடைகள் எத்தனை சோதனைகள் என்று உனக்கு வந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுப்பது இந்த வராகி என்னுடைய கடமை என்பதனை மறக்காமல் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை நம் அம்மா பார்த்து கொள்வாள் என்ற நம்பிக்கையோடு பல நாள் விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகின்றது என்ற சந்தோஷத்தோடு என் பிள்ளை நீ இருந்து விட்டால் போதும். உன்னுடைய எண்ணங்கள் அப்படியே உன் வாழ்க்கையாக மாறும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் அன்பு தங்கமே, இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைக்கும்.